Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த கிளாஸில் வந்து நாம் பார்க்க போகிறது painting lines, அப்படி இல்லாட்டி இதை வந்து நம்ம வந்து brush practice அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணுறதுக்கு இப்போ பெயிண்டிங் பற்றி தெரியாதவங்களாவே இருக்கும் இருப்பீங்க. ஒரு வேளை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரஷ்ஷில் ப்ராக்டிஸ் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பெயிண்டிங் வந்து கற்றுக்க முடியாது, சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த ப்ரெஷ்ஷை வந்து பிடிக்கிறதும் அதை பேலன்ஸ் பண்ணுறது, நம்ம கிளாத்தில் எப்படி அதை பேலன்ஸ் பண்ணுறது, அதை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது, இதை பற்றி தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்டிஸ் வந்து நம்ம பண்ணிக்கிட்டால் தான் அதுக்கப்புறமா நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை வந்து லைன்ஸு, கர்வு, அதுக்கப்புறம் சர்க்கிள், இந்த மாதிரியான ஷேப்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து என்னென்ன தேவைடான்னா, ஃப்ரேம் ஃப்ரேமில் வந்து கிளாத் எப்படி போடுறதுங்கிறத உங்களுக்கு நான் முன்னாடி கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு கண்டினியூஸாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃப்ரேமில் வந்து கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கிளாத் வந்து காட்டன் கிளாத்தாக இருக்கணும். அது வாஷ் பண்ணி அயன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேலட் ஒன்று வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த டிப் வந்து ப்ரெஷ்ஷோட இந்த டிப் வந்து மெலிசாக இருக்கிற சைஸை வந்து எடுத்து யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு லைன்ஸ்லாம் வந்து கரெக்டாக போட முடியும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பென்சில் வச்சுக்கோங்க. இது ஏண்டான்னா நம்ம ப்ரெஷ்ஷில் பெயிண்ட்டை போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஷேப்ஸ்லாம் வந்து நம்ம பென்சிலில் வந்து ட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி குட்டி கப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்துருக்கிறேன், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நாள் ஆகுது யூஸ் பண்ணி அப்படின்னும் போது கொஞ்சம் கட்டிமாக இருந்ததுன்னா அதில் வந்து கொஞ்சம் நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ளவுஸில் பெயிண்ட் யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து அதை டைல்யூட் பண்ணுறதுக்கு medium one or medium two வந்து யூஸ் பண்ணுங்கள். மீடியம் ஒன் யூஸ் பண்ணுங்கள், மீடியம் டூ வந்து டஸ்ட்டு டைல்யூட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வந்து எப்படி இந்த ஷேப்ஸ்லாம் போடலான்றதை பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஷேப்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன ஷேப்ஸ் பண்ணணுங்கிறத நான் பென்சில்லையே ட்ரா பண்ணி காட்டுறேன். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கிளாத்தில் ட்ரா எல்லா இதுவையும் ட்ரா பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் கிளியராக புரியும், ஓகேங்களா? நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஒர்க்ஸ்லாம் சென்ட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? First painting lines.
கிளாஸ் இந்த மாதிரி எழுதி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்படி ஒரு லைன், நெக்ஸ்ட்டு இப்படி ஒரு லைன். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு ஷேப்ஸ் இந்த மாதிரிலாம் போடாமல் நிறைய முறை நிறைய முறை போட வேண்டியிருக்கும். நிறைய முறை மீன்ஸ் ஒரு ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராக்டிஸ் ஆகிடும். சரிங்களா? இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரெஷ்ஷை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை தண்ணியில் இந்த மாதிரி பண்ணி நனைச்சிக்கோங்க. நான் ப்ரெஷ்ஷை பற்றி சொல்லும்போது சொல்கிற அந்த கிளாஸ்லேயே நான் ப்ரெஷ்ஷை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி யூஸ் பண்ணி அதில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. பெயிண்ட் வந்து கொஞ்சம் கெட்டிமாக இருக்கும். நான் இதை யூஸ் பண்ணி கொஞ்சம் நாள் ஆகிறதுனால வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இது கொஞ்சம் கட்டியமாக இருக்கும். அதுக்காக இதில் லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பண்ணிட்டீங்கன்னா கிளாத்தில் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். சரிங்களா? அப்போது இதை லோட் பண்ணுறது எப்படிடான்னா, இப்படி இப்படி சுற்றுனீங்கன்னா அது வந்து லோட் ஆகிடும். அப்போது இந்த முனையும் ப்ரெஷ் வந்து முனையில் இருக்க ப்ரெஷ் வந்து கொஞ்சம் தின்னாக கிடைக்கும் நமக்கு. ஷார்ப், அந்த ஷார்ப்னஸ் வந்து கிடைக்கும். நிறைய லோட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி பெயிண்ட் வந்து ஃபுல்லாக இந்த ப்ரெஷ்ஷில் ஃபுல்லாக லோட் ஆகாமல் இதில் வந்து ஒரு கால்வாசி விட்டுட்டு இது வரைக்கும் கொஞ்சம் வரைக்கும் விட்டுட்டு நீங்கள் லோட் பண்ணிங்கன்னா இந்த பெயிண்ட் வந்து இது உள்ளே போயிடாமல் இருக்கும். அந்த மாதிரி போயிடுச்சுன்னா ப்ரெஷ் வந்து சீக்கிரம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ பார்த்து பண்ணுங்கள். இது வந்து இப்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து கையை வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சிடக்கூடாது. ஃபுல்லாக வச்சு அமுக்கிட்டிங்கன்னா அது வந்து கிளாத் வந்து உள்ளே போயிடும், லூஸ் ஆகிடும் ஃப்ரேம்லேருந்து. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த சுண்டு விரல் மட்டும், இந்த சின்ன லிட்டில் ஃபிங்கர் மட்டும் இங்கே வச்சுட்டு இதில் வச்சு நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
பெயிண்ட் உங்களுக்கு கட்டிமாக தெரிஞ்சதுன்னா லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய மிக்ஸ் பண்ணிடாதீங்க. நிறைய மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதே மாதிரி பெயிண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது, சாரி ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழுத்தி அழுத்தம் கொடுத்து ரொம்ப இது பண்ணிடாதீங்க. இந்த முனையிலேயே இந்த முனையிலேயே இப்படி பண்ணுங்கள். சரிங்களா? இந்த முனையிலே இப்படி பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி இந்த மாதிரி ரொம்ப அழுத்தி பண்ணிங்கன்னா ரொம்ப பட்டையாக வரும். சரிங்களா? அது பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் பட்டையாக பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த டிப் மட்டும்தான் அது மேலே படணும். பார்த்தீங்களா? இந்த டிப் மட்டும்தான் இது மேலே படணும். இந்த ஃப்ரேமை வந்து நம்மளுக்கு எப் எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் கூட பண்ணிக்கோங்க. அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதை விட நீங்கள் அப்படியே இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த எந்த ஷேப்ஸும் எந்த ஃபிகரும் வந்து நீங்கள் ட்ரா பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. ஏன்னா எல்லா நேரத்துலையும் நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி வளைச்சிக்க முடியாது இல்லையா? அதனால் இப்போது இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க ப்ரெஷ்ஷை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. கடைசியாக முடிஞ்சப்புறம் ப்ரெஷ்ஷை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இதோட கிளாஸ் முடியல. நீங்கள் என்னென்ன ஷேப்ஸ் போடணுங்கிறத நான் இனிமேல் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு வெட் கிளாத் ஒன்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. வேஸ்ட் கிளாத் வச்சுட்டு அதில் வந்து தொடச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி வேறு வேறு தண்ணி வச்சுருக்க சொன்னேன்ல, அது நம்ம கலர் கலர்ஸ் நிறைய யூஸ் பண்ணும்போது வேறு வேறு தண்ணியில் வந்து அலசி அலசிட்டு நம்ம இது பண்ணலாம். இது ஒரே கலருன்றதுனால நான் இப்படியே பண்ணிடுறேன். இப்போ வாங்க, நான் உங்களுக்கு வந்து எப் என்னென்ன ஷேப்ஸ்லாம் போடணும், அதை எப்படி போடணுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு நோட் புக் எடுத்து பென்சிலில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க நான் சொல்கிற ஷேப்ஸ்லாம். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன், அப்புறம் இப்படி நான் இது ரெண்டு வாட்டி போட்டுட்டேன். ஒரு முறை போட்டால் போதும். நோட் பண்ணி வச்சுக்கிறது ஒரு முறை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. போடும்போது ஒரு ஃபைவ் டைம்ஸ் அந்த மாதிரி போடுங்க.
அப்புறம் இது வந்து டாட்டு, நெக்ஸ்ட் வந்து டேஷ் லைன். ஒரு ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் போடுங்க. இதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நோட் புக்கில் இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுட்டு, ஓகே நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளாத்தில் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ணி காட்டினேன்ல, இந்த மாதிரி இந்த மாதிரி painting lines போட்டுட்டு இப்போது இந்த லைன் போட்டிங்கடானா இது ஒரு ஃபைவ் டைம்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த லைன் இந்த லைன் ஒரு கீழே இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் அந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வந்து நான் ஏற்கனவே போட்டதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. இது ஃபுல்லாமே நான் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது டைம் வந்து ரொம்ப எடுக்கும், வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ நான் அப்படியே காமிச்சிடுறேன். நோட்டில் வந்து போட்டது மட்டும் நீங்கள் நோட்டில் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள், சரிங்களா? இதோட இந்த கிளாஸ் வந்து முடியுது. நெக்ஸ்ட் கிளாஸ் என்னங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போது சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்ம சேனலில் வந்து ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம் ஆன்லைனில். ஃப்ரீ கிளாஸஸ் தான் இது, கம்ப்ளீட்லி ஃப்ரீ கிளாஸ் வித் சர்டிஃபிகேட்டும் இருக்குது. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் ஆரி கிளாஸ் லிங்க்கும் Fabric painting class லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இது completely free course with certificate. Join பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.